அபில குலாலகி தூமமதாயி
யமுனா சேஷன தூவட்ட
பிரபு கிரிதர
திவி திவி வாஜே மிருதங்க கிரிதர
பிரபு கிரிதர
நாகர மிருதங்க கிரிதர தேவாதி தேவர் புகழ் வாழனடி ஏலேலோ.
தேவர்களை காத்திடுங்கோ ஏலேலோ.
அன்னர்களை சேர்த்து முடி போடு தாண்டி ஏலேலோ.
மாதரை போல் கைது தாண்டி
மாமியினை கண்டால் நமக்கு இருக்குதடி ஏலேலோ. அன்பர்களை கை கொடுத்து
ஏலேலோ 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 ஐலகா ஏலேலோ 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 ஐலகா.
ஐலகா.
ஓ
நந்தவனத்தில் ஓராண்டி
அவன் நாலாவது மாதமாய் வேண்டி ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி கோட்டை அந்த ஆனந்த கோட்டைக்கு ஒன்பது வாசல் குஞ்சு குருவி
குயவனை அரோகரா. அஞ்சு கல்லால் ஒரு அந்த குடியான வீரப்பன் கொண்டோடி போனான்.
இஞ்சிக்கு எறும்பு கொண்டாட்டம்.
அந்த எலுமிச்சம்பழத்துக்கு புளிப்பு கொண்டாட்டம், அஞ்சிக்கு பயறு கொண்டாட்டம், இந்த தலைகண்ட மூளைக்கு கோபம் கொண்டாட்டம். பாவம் செய்யாதீர்கள் வாழ்வே. காலை கோபம் கொண்டால் ஏமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீர்கள் உடம்பே. அகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, கையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதாளத்தில் குடிபோகும் வைக்கும் பாம்பே, ஐயா ஐயா நின்று விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே, ஆடு பாம்பே.
மரத்தில முட்டையிட்டு
ஆவாரம் காட்டிலே குஞ்சு குஞ்சு இலை தேட போன பாம்பே, குருநாதர் பேரை சொல்லி ஆடு பாம்பே.
இருவர் சேர்த்திட ஒருவர் பண்ண
2 மாதமாய் வைத்த அருமையாய் இருப்பினும் அந்த சூளை அரைகாட்டு காரார் என்று ஆடு பாம்பே.
மற்ற சிவனுக்கு
சுந்தரமானார்
திருமாலுக்கு துணையானா கற்றை குழல் பார்வதிக்கு கங்கணமானா கனவாமல் உலகத்தில் ஆடுவாமே.
ஆடு பாம்பே ஆடு பாம்பே ராம பார்வதி பதய. முன்னே முன்னே உங்கள் சிவன் என்ன குலமோ
மூன்றில் உங்கள் சிவனா
குலம் என்று சொல்லி எங்கள் சிவனை ஆயர் இடை குலத்திலே பிறந்தார் உங்கள் பெருமான். அந்தி சந்தி பஸ்மாசுரனுக்கு பயந்து அவர் ஐங்கரில் காயில் ஒளிந்தார்
உங்கள் சிவனா.
முந்தி ஒரு நந்தி கண்ணானுக்கு பயந்து அவர் முதலை வாயிலே ஒளிந்தார்
அவர் முதலே உங்கள் பெருமா.
காளியுடன் நிற்க நிற்க வாதிகள் பேசி ஒற்றை காலை தூக்கி ஆடினாரே உங்கள் சிவனா. வைத்த
காளிங்கி மடுவில் குதிந்து அங்கு நின்றவன் மேல் ஆடலாமோ உங்கள் பெருமா.
வைத்த கொல்லும் வைக்கோல் புல்லும் தின்னம் எருமை
அவர்
வாகனமாகவே உங்கள்
நத்தை கொத்தும் கருடனை வாகனமாக வெகுநாணயமாக ஏறலாமோ உங்கள் பெருமா.
பார்த்தன் கையில் கொண்ட வில்லடிப்பட்டு அங்கே பைய பைய விழித்தாரே உங்கள் சிவனா.
புத்தி கட்ட இறைச்சி காட்டும் மற்றவள்
பசும் பொன் சாரம் பதித்த பொன்
அவர் பச்சை பாம்புகளே அணைந்தார் உங்கள் சிவனா. தோஷமில்லாத நவரத்னம் இருக்க வெறும் துளசி மாலையை அணிந்தார் உங்கள் பெருமான்.
தேடி ஆயர் நாடறியும் ஊரறியும் உங்கள் சிவன்
நாடறியும் உங்கள் சிவனா. தேடி ஆயர் வீடு தோறும் வெண்ணெய் திருடி திருடனல்லவோ சுவாமி உங்கள் பெருமான்.
சுந்தரம் போல் கைலாசம் இருக்க சுடலையில் படுத்தாரே உங்கள் சிவனா.
இருக்க அது படுத்தாரே உங்கள் சிவனா.
நாகரிகமாகவே
வைகுண்டம் இருக்க அவர் நடுக்கடலிலே உங்கள் பெருமாள்.
நடுக்கடலில் முன்னே முன்னே உங்கள் ஜீவன் என்ன குணமோ
அவற்றை பூமியதிலே பிறந்தார் உங்கள் சிவனா.
பார்வதி பதய கல்யாண கல்யாண
யமுனா
கல்லாடா ஒரு கலையாடா காளி ஒரு புறம் வாதாடா. ஏய் இல்லாடா ஒரு நிலையாடா நீதி ஒரு புறம் வாதாடா.
இல்லாடா ஒரு நிலையாடா
ஏய் ஐயா ஐயா பெற்றவளே பெற்று பெரு கணம் வாசலிலே கண்டான் கிட்டம் போன வழி காடு கொடி என தவடு படி.
கல்லூரி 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 உள்ள கல்லூரி தவிடு கொடி.
ஏய் கல்லாடா ஒரு கலையாடா காளி ஒரு புறவாதாட.
கல்லூரி
ஏய் இல்லாடா ஒரு நிலையாடா நீதி ஒரு புறவா.
நீதி ஒரு ஆதாரா. தான தான தான
தான தான தான தான
தான தான தான தான தான தான தான தான தான அறிய வேண்டும். தான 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 தானறிய.
வாழ்வை நம்பாதே
மனமே நம்பாதே, உடலையே நம்பாதே, நம்பாதே.
வாழ்வில்லாத நமது சாமி தாளை தேடி ஓடு,
வாழ்வை நம்பாதே, மனமே நம்பாதே, உடலையே நம்பாதே, நம்பாதே. ஏக மாம்ச மூட்டை பல ஜந்துக்கெல்லாம் வேட்டை, தினம் ஓஹோ அந்த கோட்டை,
கோட்டை உயிர் ஓடிட எத்தனை பாட்டை.
வாழ்வை நம்பாதே மனமே நம்பாதே நம்பாதே.
நம்பாதே
நம்பாதே.
பெண்டு பிள்ளை
நாடு நாளை எடுப்பார் கையிலே ஓடி, உடல் ஒன்று கூடாத கூடு, இதை உற்று பார்த்தால் வெட்ட கேடு கேடு.
வாழ்வை நம்பாதே மனமே நம்பாதே உடலையே
நம்பாதே நம்பாதே.
பெண்டு பிள்ளை கண்ண வாட்டம் நம்மை பிடுங்கி தின்பதில் நாட்டம்.
கையில் உண்டான போது கொண்டாட்டம், அதை ஓய்ந்தால் மகளது ஓட்டம் ஓட்டம்.
வாழ்வை நம்பாதே மனமே நம்பாதே உடலையே நம்பாதே.
நேற்று எண்ணிக்கை இல்லாமல் இங்கே இருந்த
விஜய் எங்கே
அண்டி போக வேணும் அங்கே.
வேதநாயகன் சொல்லும் வாங்கே. வாழ்வை நம்பாதே, பணமே நம்பாதே, உடலையே நம்பாதே, நம்பாதே. பார்வதி பதய. இந்த இத்தனை பாட்டும் நம்ம பாடும் பொழுது பகவானை நினச்சிக்கிறோமோ இல்லையோ, நம்ம EKS பாகவதரை நினச்சிக்கிறோம்.
ஹரி ஹரி.
ஏன்னா ஒரு ஒரு பிட்டு கூட அவர் விட மாட்டார். அவரும் சரி, EKJ சாரும் சரி, அவர் ரெண்டு பேரும் அவ்வளவு இந்த பக்தி, நம்ம சுவாமிகிட்ட அவர் பக்தி. அவர் சொல்லுவார், EKS Bhagavathar, நீ என்ன வேணால் பாடுற, காலம்புற திவ்யநாமத்தில் மேக்சிமம் எல்லா கீர்த்தனையும் 4 சரணம் பாடணும், இதெல்லாம் விட்டுறக்கூடாதும்பார். அது மாதிரி இப்போ வடக்குடியெல்லாம் நடக்கிறது, சில ஊரில் தான் இதெல்லாம் நடக்கிறது. அது மாதிரி ராயநல்லூர்லாம் நடக்கிறது. இந்த கீர்த்தனை எல்லாம் அங்கேயும் உண்டு. தேப்பெருமாநல்லூர் பாடுறாரோ என்னமோ தெரியல. அதனால் நரசிம்ம எல்லாத்தையும் தயார் பண்ணி விட்டான், அழகாக பிரமாதமாக தயார் பண்ணி விட்டான். அதான் ரொம்ப முக்கியம். பிராச்சீனமாக நம்ம புதுசாக என்னெல்லாம் பண்ணினோம். அதனால தான் இங்கே சில பாகவதா கோஷ்டியில் கூப்பிட முடியல, நிறைய பேர் வரேங்கிறா. வந்து சம்பிரதாயம் தெரிஞ்சு சம்பிரதாயமாக பாடுறவா தான் இங்கே வர முடியும் இல்லையா? சம்பிரதாயமாக பிராச்சீன சம்பிரதாயம் தெரியாத வாழ 2 மணி நேரம் அபங்கம் பாடுறேன், 2 மணி நேரம் வேறு ஏதாவது ட்ராமா போடுறேன்னா இங்கே என்ன பண்ண முடியும்? டைம் இல்லை. அதோட பாருங்க, இத்தனை பாகவதா இருக்கா, சில பேருக்கு கோபம் வேறு, எனக்கு இப்போ சான்ஸ் கொடுக்கலன்னு இல்லையா? ஒரு பெரிய சம்மேளனம் இப்போ 150 பேர் உட்காந்துருக்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் பாடணும்னு ஆசையாக இருக்குது, எல்லாரும் பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறோம், அந்த பாவம் தான் முக்கியம். பாருங்க, 2 மிருதங்கம், 3 டோல்கி. இப்போ KS வந்திருக்கார், ரமேஷ் இருக்கான், நேற்றுக்கு வினோத், வகுலாபரணம், நம்ம இந்த ரமேஷ், எல்லாம் எத்தனை வாக்கியம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலையா? எல்லாரும் நம்ம தான் பண்ணிக்கணும். நம்ம வித்வான் வேறு வந்திருக்கார் திருச்சேரையிலேருந்து மேடம், அவர் திவ்யநாமம் இதுக்குன்னே வந்திருக்கார், இல்லை நஞ்சோத்திக்குன்னே வந்திருக்கார். அதனால் அவருக்கு வருஷம் மாதம் மாதம் பென்ஷன் கொடுத்துட்டுருக்கு. இந்த மாதத்துலேருந்து அவருக்கு தான் முத முதல்ல நம்ம ட்ரஸ்ட்டில் பாகவதருக்கு அவர் நிறைய பஜனைக்கெலாம் வாசிக்கிறார். பெரிய மகா வித்வான்ங்கிறதுனால அவருக்கு ட்ரஸ்ட்லேருந்து மோசம் 3000 ரூபா கொடுத்துருந்தது. இந்த வருஷத்துலேருந்து இந்த மாதத்துலேருந்து 2 மேடம் 2 நாதஸ்வரத்தை இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஆமாம், 140 பேர் ஆயாச்சு. எல்லாமே பிரமாதமாக நடந்துட்டுருக்கு. அது காரணம் யாருன்னா மகாபெரிவாளுடைய அனுகிரகம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய அனுகிரகம். அவர் தான் ஆரம்பித்து வச்சார். அது நல்லா மகாபெரிவா ஆச்சாரியால் அனுகிரகம். அதை தொடர்ந்து நம்ம நாகேஸ்வரன் சார் பண்ணின்னு பார்த்துருந்தார். இப்போ வேணுமாமா புள்ள கல்யாணராமன் தான் பார்க்குறான். கல்யாணராமனுக்கு ரொம்ப கைராசி.
பாருங்க, வந்தத்துலேருந்து மேலே மேலே பிரமாதமாக அந்த குழந்தைகள் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவளுக்கெல்லாம் நம்மளால் என்ன திருப்பி செய்ய முடியும்? எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஒரு செய்ய முடியும்னா கல்யாணராமன் மாதிரி செய்ய முடியும். சின்ன குழந்தையில அவனுக்கு அவ்வளவு பக்தி, அவ்வளவு நான் நினச்சே பார்க்கல. எனக்கு வேணுமாமாவுக்காக நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பகவானுக்காக சொல்கிறேன். அவ்வளவு சின்சியரிட்டி. எள்ளுன்னா என்ன, அனுப்பிச்சிருன்னு ஒரு மெசேஜ் கொடுத்தா 5-6 நிமிஷம் எனக்கு அனுப்பிச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறான். அதோடு இல்லை, இத்தனை மாதத்தில் இவ்வளோ கொடுக்கலாமா இவ்வளோ கொடுக்கலாமான்னா 4 வருஷத்துக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வருது, எவ்வளோ ஏற்றலாம். அது ஒரு ஆடிட்டராகவும் இருக்கிறதுனால ஒரு இன்வால்மெண்ட்டு. அவர் ஒரு பேஸ் போட்டார் நாகேஸ்வரன், அதுக்கு மேலே அவன் கட்டணம் கட்டின்னு இருக்கான். அது காரணம் அந்த மாதிரி குழந்தைகள் ஆஃபீஸ்லேயும் இவ்வளோ புடுங்கில் வச்சுட்டு ஒரு சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது. நான் ஏன் இப்போ அதை சொல்கிறேன்னா, நல்ல கல்யாண டயத்தில் பெருமாள்கிட்ட குழந்தையெல்லாம் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வேறு நம்மளால் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ பேர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கா. அதனால் இப்போ எல்லாருக்கும் பகவானுடைய கிருபை பரிபூர்ணமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லோரும் பாடணும். அது எதுக்கு சொன்னால் EKS பாகவதரை இப்போ நினச்சிக்கணும் நம்ம. அவர் தான் சத்து போட்டார் இங்கே. 65 வருஷம் ஒரு ஊரில் வந்து பஜனை பண்ணுறதுங்கிறது சின்ன சமாச்சாரமாக? 65 70 வருஷம் ஒரு ஊரில் போய் பஜனை பண்ணுறதுன்னா அவள் மாற்றாமல் வச்சுட்டு இருக்கான்னா இந்த சம்பிரதாயம் தெரிஞ்சால் தானே வச்சுப்பா. இப்போ தஞ்சாவூர் ஜில்லாவில் எந்த ஊர்லேயுமே இந்த பார்ட்டு பார்ட்டாக பாடுறதுங்கிறதே கிடையாது. இப்போ தான் ஒரு சில ஊரில் வந்திருக்கு. எல்லா ஊர்லேயுமே ஃபுல் பஜனை ஒரே கோட்டி, பின்னாடி எல்லாரும் வந்து சேர்ந்துப்பா. அப்படி தான் நடந்திருக்கு. அதனால் பிரமாதமாக நடந்துட்டுருக்கு. சில பேருக்கு சான்ஸ் கொடுக்கறது, ஒருத்தருக்கு சான்ஸ் இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது தான். பாருங்க, ஜோஷி காலே முடியல, அவன் அங்கேருந்து வந்திருக்கான் தஞ்சாவூர்லேருந்து. வரலேன்னு பேசாமல் இருக்கலாமோ? சேரை போட்டுன்னு அவனுக்கு காலை ரொம்ப முடியல. அவன் பாவம் உட்காந்துட்டு சம்பிரதாயம் பாடுறான். ஏதோ பெருமாள்கிட்ட வந்தால் நமக்கு நல்லது நடக்காதான்னு தானே எல்லாரும் வரும். நம்ம கொடுக்குற காசெல்லாம் ஒரு காசா? ஏதோ சம்பாவனைன்னு பண்ணுறோமே தவிர இதெல்லாம் கொடுத்து ஒருத்தருக்கு நடக்குமா? இப்போ அவர் அலங்காரம் பண்ணியிருக்காருன்னா 10,000 ரூபா கொடுத்தா போருமா அவருக்கு? இல்லை 1 லட்ச ரூபா அதுக்கு ப்ரைஸ் உண்டா? எல்லாமே ப்ரைஸ்லெஸ். அதனால் ஏதோ பகவான் அனுகிரகம் பண்ணுறார். நேற்றுலேருந்து மௌலி பாருங்க, ஃபோட்டோ எடுத்து தள்ளின்னு இருக்கார். ஆமாம், எல்லா இடத்துலையும் அப்படி. அங்கே எள்ளுன்னா என்ன, இங்கே பாபு இந்த பக்கம் கூப்பிட்டா ஓடுறாரு, பலராம கூப்பிட்டா ஓடுறாரு. நான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு வா வான்னு. அதனால் எல்லாருக்கும் பகவானுடைய கிருபை கிடைக்கணும்னு பிரார்த்திச்சேன். சார் யார்? கிருஷ்ணன் தான் வந்துட்டார். கிருஷ்ணன் அவ்வளோ ஏ அப்பா என்ன வாசி.
தகிட்ட தத்தோ.
கிருதவனமாலா கிருதநகரலீலா காபிஜலீலா கருதித ராமா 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 ராமா.
தகிட்ட தோ.
கிருத கல்ஹாரா யதுவீரா
நிரவதி கருணா
நந்தகுமார நவனித சோரா ராமா ராமா ராமா
பிருந்தாவன பூஷண சௌரே
பிருந்தாரக வந்தித சரண
பஞ்சகரண சுந்தர
கந்த நந்தனா இந்து ஷாமா
ஆதிரா
துளசி மாலா
தீர அங்கா
கரணாமுக அம்பல
தத்தோ தத்தோ தத்தோ
கருட
கருணா
துதித
கருணா
ராமா ராமா.
Rama Rama Raghava Janaki பிராணநாத
Ramachandra Swami
கோடி சூரிய பிரகாஷ குவலயாதல ஞான
கோதண்ட ராமசுவாமி பாலய தேவா.
கோடி கந்தர்ப்ப ஜனகா புத்திரானந்த கந்த கோபால
கோதண்ட ராம
பந்தீத பிரகலாத நிகில
நரசிம்ம ரூப சுவாமி பாலய தேவா.
பத்னி பூமி கரண ரஞ்சித பக்தஜன லட்சுமி நாராயண
லட்சுமி நாராயண சுவாமி பாலய தேவா.
வேதாந்த வேத வைபவ கந்த
வெங்கடரமண சுவாமி பாலய தேவா.
ஹர ஹர அமித பராக்கிரம அபார பக்தி குண
ஆஞ்சநேய சுவாமி பாலய தேவா.
பவபந்த பயஹர ஹரிநாம தேயா
சர்வலோக சுவாமி பாலய தேவா.
ராம ராமச்சந்திர சுவாமி பாலய தேவா.
ராமச்சந்திர சுவாமி பாலய தேவா.
ராமச்சந்திர சுவாமி தேவா.
பாலய தேவா.
ஓ.